விஸ்வகர்மா என்பது இந்து புராணங்களில் குறிப்பிடப்படும் தெய்வீக வியூகம் மற்றும் தொழில்துறையின் கடவுள். அவரைப் பற்றிய சில அறியப்படாத அல்லது குறைவாக அறியப்பட்ட தகவல்கள். பெரும் தொழில் முனைவர் மற்றும் வடிவமைப்பாளர். விஸ்வகர்மா தேவலோகத்தின் முக்கிய கட்டிடங்கள் மற்றும் ஆயுதங்களை வடிவமைத்தவர். இவரால் உருவாக்கப்பட்ட சில முக்கியமானவை: இந்திரன் அரண்மனை, புஷ்பக விமானம், இது இராவணனால் கைப்பற்றப்பட்ட பிறகு ராமனால் மீட்கப்பட்டது. சுதர்சன சக்கரம் விஷ்ணுவுக்கு வழங்கப்பட்டது. வஜ்ராயுதம் இந்திரனுக்காக உருவாக்கப்பட்டது. துவாரகை நகரம் கிருஷ்ணரின் பிரமிக்க வைக்கும் நகரம். அவருக்கு ஐந்து உருவங்கள் உண்டு. விஸ்வகர்மா ஐந்து முக்கிய வடிவங்களில் வழிபடப்படுகிறார். ஸ்வர்ணகர்மா தங்கம், வெள்ளி மற்றும் ஆபரண வேலைகளுக்கான நிபுணர். தக்ஷணகர்மா மரம் மற்றும் கல்வெட்டு வேலைகளுக்கான நிபுணர். மாயகர்மா மாயா நுட்பங்களைக் கொண்ட கட்டிட மற்றும் விமான வடிவமைப்பாளர். மானசகர்மா மனிதர்களுக்கான வீடுகள் மற்றும் நகரங்கள் உருவாக்குபவர். தேவகர்மா தேவதைகளுக்கான ஆயுதங்கள், விமானங்கள் உருவாக்குபவர். மகாபாரதத்தில் விஸ்வகர்மா. மகாபாரதத்தில் விஸ்வகர்மா மாயசபையை வடிவமைத்தவர். இது மாயத்துடன் கூடிய மிகுந்த அழகிய அரண்மனை. துரியோதனன் இதில் பிணைந்து விழுந்து திருப்பதியால் கேலியாகப்பட்டார். தத்துவார்த்தம் விஸ்வகர்மா என்பது ஒரு சக்தி. சில தத்துவ அறிஞர்கள் விஸ்வகர்மா என்பவர் ஒரு கடவுள் மட்டுமல்ல, ஒவ்வொரு தொழிலாளிக்கும் உள்ள ஆவியான கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் ஆற்றலாகவும் கருதுவர். விஸ்வகர்மா ஜெயந்தி. விஸ்வகர்மா ஜெயந்தி இந்தியாவின் பல பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் தொழிலாளர்கள், பொறியாளர்கள் மற்றும் கலைஞர்கள் தங்கள் கருவிகளை பூஜை செய்து விஸ்வகர்மாவை வழிபடுவார்கள். ஆறு. விஸ்வகர்மா கோவில்கள். விஸ்வகர்மாவுக்கென்று சில்வேறு கோவில்கள் உள்ளன. இந்தியாவில் குறிப்பாக ஒடிசா, பெங்கால், தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களில் விஸ்வகர்மா பக்தர்கள் அதிகம் காணப்படுகின்றனர். ஏழு. விஸ்வகர்மா மற்றும் ராவணன். சில புராணக் கதைகளில் ராவணனின் அரண்மனை மற்றும் இலங்கையின் கட்டிடக்கலையை விஸ்வகர்மாவின் மகன் மயன், மயாசுரன் வடிவமைத்ததாக குறிப்பிடப்படுகிறது. புதிய தொழில்நுட்பங்களுக்கான ஒரு புனிதம். விஸ்வகர்மா இன்று பொறியியல், கட்டிடக்கலை மற்றும் தொழில்துறைகளில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கான கடவுளாக கருதப்படுகிறார். இந்த தகவல்கள் விஸ்வகர்மாவின் பெருமையை மேலும் விளக்குகின்றன.